ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மது அருந்தும் வழிமுறைகள். என்னடா இதெல்லாம் ஒரு வீடியோன்னு போட வந்துட்டான்னு கேட்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி எண்ணற்ற கலைஞர்களாகட்டும் சரி, நம்ம நண்பர்களாகட்டும் சரி, நம்மளுக்கு தெரிஞ்சவங்களாகட்டும் சரி, இந்த மதுனால உயிரிழப்பு நிறைய நடக்குது. இதுக்கு நம்மளால் ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஏன்னா யாரையாச்சும் கிட்ட போயிட்டு நீங்கள் குடி என்னையோட நிறுத்திடுங்கன்னு ஒரு ஒயின் ஷாப்பில் போய் சொல்லி பாருங்கள், சண்டைக்கு வந்துடுவாங்க. ஆனால் இந்த வழிமுறையை கற்றுக் கொடுத்தா அட்லீஸ்ட் அவங்க உயிர் நம்மளால் ஒரு 10 நாள் நீட்டிக்கிச்சாலும் நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் தானே. ஒரு 10 மாதம் நீட்டிக்கலாம், ஒரு வருஷம் நீட்டிக்கலாம், ஏதோ ஒன்று நீட்டிச்சிட்டு போவோம். இது மூலிமா அவங்களுக்கு வெறுத்தே ஒதுக்குவாங்கல்ல, அதனால தான் இந்த விஷயம். அதாவது பார்த்தீங்கன்னா மது அருந்தும் முறை எப்படி இருக்குன்னா, மது பிரியர்களுக்கு தான் இந்த விஷயம். மது அருந்துவது வந்து நம்ம ஃபாரினர்ஸ் மாதிரி பார்த்து பழகணும். ஆமாங்க, ஃபாரினர் வந்து எப்படி எடுக்கிறாங்க, அவங்களோட நாட்டில் அதிகமான குளிர் இருக்குது, அதனால அவங்க உடம்புக்கு வந்து ஒரு சூடு தேவைப்படுது, அதனால ரம் போன்ற மதுகளை எடுக்கிறாங்க. அவங்க அதே மாதிரி எடுக்கும் அளவு பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். இந்த கம்மியான முறையில் அவங்க எடுக்கிறதுனால அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது. அதுக்கப்புறம் உணவும் அதை சாப்பிட்டுட்டு உணவு அருந்திடுவாங்க, மைல்டாக தூங்கிடுவாங்க. ஆனால் நம்ம ஆளுங்களோ ஒரு குவார்ட்டர் வாங்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக நாட்டினாங்கன்னா அது ஃபுல்லாக இறங்குற வரைக்கும் வாயில் விட்டுருவாங்க. இந்த அளவுக்கு தான் அவங்க குடிப்பாங்க. இதனால தான் அவங்க சீக்கிரமாக மேலே போய் சேர்ந்துடுறாங்க. இப்போ அந்த குடியை எப்படி குறைக்கணும்னா, நீங்கள் மது அருந்தும் போது நீங்கள் வந்து உங்கள் கூட உங்கள் நண்பரோ யாரோ இருந்தீங்கன்னா பெருமைக்காக மது அருந்ததை விட்டுட்டு உங்கள் உடலுக்கு என்ன தேவையோ அதை அருந்துங்க. அதாவது அந்த மதுவை வந்து நீங்கள் ஏதோ தானோன்ட்டு ஒரு 90 ரூபாய்க்கு ஒரு கோட்டரை, 100 ரூபாய்க்கு ஒரு கோட்டரை வாங்கி குடிக்கிறதுக்கு தவிர நல்ல ஒரு சிறந்த மதுபானத்தை வாங்கி அதோட அளவு சரிசமமான அளவு ஒரு 45 ஊற்றி அதில் நிறைய தண்ணியை ஊற்றிட்டு அருந்திட்டு மறுபடியும் கொஞ்சம் லேட்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நிறைய பேசிட்டோ இல்லை படம் பார்த்துட்டோ உங்களோட பொழுதுகளை கழிச்சுட்டோ மறுபடியும் ஒரு 45 சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நல்ல சாப்பாடு சாப்பிடுங்க. இப்போ நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்ன வரும், வயிறு ஃபுல்லாயிரும். அதுக்கப்புறம் மதுவை நீங்கள் உட்கொள்ள முடியாது. ஏன்னா இதுதான் ஏப்பம் வந்துட்டு இருக்கும். அந்த மதுவை குடிச்சிங்கன்னா திகட்டுற மாதிரி இருக்கும், வாந்தி எடுத்துருவீங்க. ஸோ அதுக்கப்புறம் தூக்கத்துக்கு போயிருங்க. ஒரு நல்ல ஒரு ரீல்ஸ் பார்த்துட்டோ இல்லை டிவி பார்த்துட்டோ இல்லை வீடியோஸ் பார்த்துட்டோ நீங்கள் தூக்கத்துக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு மது பழக்கம் கம்மியாயிரும். சில பேர் இன்னொன்று இதையும் தாண்டி கேட்பாங்க, அண்ணா நான்லாம் சரக்கெல்லாம் போட மாட்டேன், நான் அடிக்கிறது பீர், எனக்கு ஒன்றுமே ஆகணும். அட பாவிகளா, பீர் அடித்தா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும்டா, மதுவாச்சும் கொஞ்ச நாள் கழிச்சு கொள்ளும், பீர் உடனே கொண்டுரும். ஆமாங்க, கேஸ்ட்ரிக் தானே, கேஸ் உள்ளே போகுது. பீர் அடிச்சுட்டு எண்ணெய் பதார்த்தங்கள் நிறைய சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும், அது ஒரு அடைப்பு மாதிரி தானே ஆகும். ஸோ பீர்லேயும் கெடுதல் இருக்குது. பீர் அடிச்சிடும் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது, எல்லாமே ஆல்கஹால் தான் இருக்குது. என்ன அதில் ஆல்கஹால் சதவீதம் கம்மியாக இருக்குது, சாராயத்தில் கொஞ்சம் கூட இருக்குது, அவ்வளோதான். இதனால் வந்து நீங்கள் வந்து மதுவை எப்படி கம்மி பண்ணி அருந்தணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த மதுவை நீங்கள் ஈஸியாக எடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ மது நான் யாருக்கும் விளம்பரப்படுத்தி அருந்துங்கன்னு சொல்ல வரல, எப்படி குறைக்கிறது தான் சொல்ல வரேன். இதை கவனத்தில் நல்லா வச்சுக்கோங்க. ஏன்னா மதுனால இன்னைக்கு அந்த மது குடித்து இறந்தவங்களால அவங்க குடும்பத்தை அழுகுற இதை நம்ம பார்த்து சகிக்க முடியாதுங்க. இன்னைக்கு நீங்கள் எத்தனையோ விஷயங்களை பாருங்கள், எல்லா விஷயத்திலும் மீண்டுடலாம். ஆனால் அந்த மதுவில் மட்டும் மீளவே முடியாது. ஆரம்பத்தில் ஒரு கோட்டை தான் அடிச்சிருப்பான், ஆனால் அன்றைக்கி ஃபுல் அளவில் வந்து நிற்பான். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டால் நம்ம அரசாங்கத்தையோ மற்றவங்களே குறை சொல்கிறத நம்ம கரெக்டாக இருக்குமான்னு பார்க்கணும். அதாவது நீங்கள் எவ்வளோ முக்கியம் உங்கள் வீட்டுக்குன்னு யோசிச்சு ஒரு வார இறுதியில் என்னைக்காச்சும் ஒரு நாள் அடித்தா பரவாயில்ல, ஆனால் வாரம் ஃபுல்லாக அடிக்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை. அந்த காசை வச்சு நீங்கள் எவ்வளோ செய்யலாம் தெரியுமா, உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ